அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேகா. தாம்பரம் மாநகராட்சியில இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு என்ன அப்படின்னா, நம்ம கட்டக்கூடிய வரி பணங்கள் வந்து சரியான முறையில கையாளப்படுதா அரசு அதிகாரிகளால, இல்ல வீணடிக்கப்படுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படை கடமை வந்து நம்ம வரி செலுத்தக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட உங்க எல்லாருக்கும் ஒரு தகவலை வந்து எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னு நினைச்சு பேசியிருக்கேன். இதுல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆகஸ்ட் 23ஆம் தேதி வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல ஒரு மருத்துவ முகாம் வந்து மண்டலம் 5, அதாவது ஜோன் 5ல மட்டுமே நடந்திருக்கு. அதுல அந்த வார்டுல இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் கலந்துகிட்டு இருக்காங்க. ஆனா பொதுமக்கள் கலந்துகிட்டாலும் அதுல வந்து மருத்துவர்கள் கலந்து கொண்ட மருத்துவர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமா இருந்திருக்கு. ஏன்னா அனைத்து துறை அரசு மருத்துவர்களும் வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஜெனரல் பிசிஷியன், ENT, அப்புறம் இவங்க பிபி, சுகரு, அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் அப்படின்னு எல்லாரும் வந்து கலந்துட்டு இருந்து கிட்டத்தட்ட அதுல பணியாற்றிய ஊழியர்கள், செவிலியர்கள், அப்புறம் டெங்கு ஒழிப்பு சம்பந்தப்பட்ட செவிலியர்கள், இவங்கெல்லாம் வந்து ஆரம்ப சுகாதார மையத்துல இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய செவிலியர்கள் எல்லாருமே வந்து கலந்துட்டு இருக்காங்க. மொத்தமா அவங்களுக்கான சாப்பாட்டு செலவு அப்படின்னா காலை மாலை ஸ்நாக்ஸ், அப்புறம் பிரியாணி அது மட்டும் தனியா, அதாவது மதிய உணவுங்கிறது ஒரு அமௌண்ட்டா வந்திருக்கு. அது இல்லாம பிரியாணிங்கிற ஒரு அமௌண்ட் தனியா கொடுத்துருக்காங்க. அதுக்கான டேரிஃப் வந்து உங்களுக்கு நான் டிஸ்பிளேல வைக்கிறேன், எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மொத்தமா வந்து அதுக்கான டிரைவர்ஸ் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்த வண்டி வாகன ஓட்டுநர்கள் அப்படி எல்லாமே சேர்ந்து ஒரு 700 பேர் கவுண்ட் கொடுத்து அந்த 700 பேருக்கும் வந்து மொத்த செலவு அப்படிங்கிறது வந்து ஒரு 4,51,000 ரூபாய் மட்டுமே அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம எந்த நிதியிலேருந்து கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஆகஸ்ட் 23ஆம் தேதி நடந்த ஒரு மருத்துவ முகாமுக்கான செலவு நடந்துருச்சு. அந்த செலவு கணக்கு எந்த அமௌண்ட்ல நம்ம ஒதுக்கீடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டே இருந்த நிலைமையில நாளைக்கு நடக்கக்கூடிய மேயர் வசந்தகுமாரி அவங்க தலைமையில நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல இந்த நிதியை வந்து பொது நிதியிலேருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் இயற்றப்படுவதாக தகவல் வந்திருக்கு. பொது நிதி அப்படிங்கிறது வந்து அதாவது மக்களுக்கான ஒரு அடிப்படை தேவைகளை செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பயன்படக்கூடிய நிதியிலிருந்து இதற்கான நிதியை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் இயற்றுறாங்க. அதாகப்பட்டது அது அவங்க எதுல வந்து எடுத்துக்கட்டும், தீர்மானம் போட்டுக்கட்டும், அதெல்லாம் வந்து அவங்களுடைய உரிமை, அது அவங்களுடைய அதிகாரம், ஓகேங்களா? அதை நம்ம கேட்க முடியாது. ஆனா ஒரு விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இந்த அமௌண்ட் வந்து நம்மளுடைய வரி பணம். நம்ம தான் அவங்களுக்கு வந்து அன்னைக்கு அவங்க நடத்தின மருத்துவ முகாம், அதாவது நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் நடக்கக்கூடிய மருத்துவ முகாமிற்கு அங்க பணியாற்றிய அரசு ஊழியர்களுக்கு பொதுமக்களாகிய நாம தான் பணம் கொடுத்துருக்கோம், சாப்பாடு போட்டிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க எல்லாருக்கும் தெரியணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நாம வந்து அவங்கள்ட்ட கை நீட்டி எல்லாத்தையும் கேட்க வேண்டிய பிச்சை கேட்கிற மாதிரி எங்களுக்கு ரோடு இல்ல, தாழ்வா பணிவா நம்ம கேட்டு வாங்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். நம்மளுடைய உரிமை எந்த அளவுக்கு நம்ம விட்டு கொடுத்துட்டு இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு கரை உடைஞ்சிருக்கு, ரோடு சரியில்லை, காவா அடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம எவ்வளவு தயவு கூர்ந்து ரெக்வஸ்டா அதிகாரிகளை பார்த்து கேட்டுட்டு இருக்கோம். கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நாம தான் இன்னைக்கும் பயந்து கேட்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். அப்ப நம்மளோட உரிமையை எங்கெங்கெல்லாம் விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் விழிப்புணர்வுன்னு சொன்னேன். ஏன்னா நம்ம வரி கட்டுறோம், நம்ம வந்து டாக்ஸ் பேயர்ஸ், நமக்கு கேட்கறதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத ஒரு அடிப்படை தான் வந்து எல்லாரும் கருத்துல கொள்ளணும். நம்மளுடைய உரிமையை எல்லா இடத்துலயும் கேட்கணும் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேன். நன்றி.